வணக்கம். சிலை வழிபாடு சரியா தவறா? எல்லாருக்கும் இது ஒரு சந்தேகம். சிலைகள் பொதுவாக வடிக்கப்பட்டிருக்கின்ற நிலையை பார்த்தீர்களேயானால் ஒவ்வொரு சிலையும் பிரபஞ்ச மகாசக்தியை ஈர்க்கும்படிதான் இருக்கிறது. அந்த சிலைகள் பஞ்சபூத ஆற்றலை ஏதேனும் ஒரு முத்திரையில் இப்படியோ இப்படியோ ஏதேனும் ஒரு முத்திரையில் தான் சிலை இருக்கும். பிரபஞ்ச மகாசக்தியை சிலைகள் ஈர்க்கும். அந்த சிலைகளை சுற்றி வந்தாலோ அந்த சிலைகளுக்கு முன்னால் நாமும் கைகளை கூப்பியோ கைகளை ஏந்தியோ நின்றால் நிச்சயமாக பிரபஞ்ச மகாசக்தி நமக்குள் ஊடுருவும். கைகளின் மூலமாக பிரபஞ்ச மகாசக்தியானது அந்த சிலைகளிலிருந்து நமக்கு கிடைக்கும். ஆக சிலைகளை வழிபடுவது நல்லதுதான். ஆனால் அதை காட்டிலும் நாமே முத்திரையை செய்கின்ற போது பிரபஞ்ச மகாசக்தி நமக்குள் நேரிடையாக ஊடுருவும். எனவே சிலை வழிபாடு செய்கின்றவர்கள் செய்து கொள்ளலாம், அல்லது பிரபஞ்ச மகாசக்தியை தாமே எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லக்கூடியவர்கள் ஏதேனும் ஒரு முத்திரையிலே இருந்து அதே ஆற்றலை பெற்றுக்கொள்ளலாம். இரண்டும் ஒன்றுதான். ஆக சிலை வழிபாடு அவரவர்களுடைய மனதை பொறுத்தது. நம்மை பொறுத்தவரை சிலை வழிபாடு தேவையில்லை. அருவமாக பிரபஞ்ச மகாசக்தி நிறைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஆற்றலை கைகளின் மூலமாக நமஸ்காரம் செய்கின்ற போதும் கைகளை ஏந்தி நிற்கின்ற போதும் நமக்கு பிரபஞ்ச மகாசக்தியானது ஊடுருவும். அப்பொழுது சிலைகளிலிருந்து கிடைக்கும் ஆற்றலை காட்டிலும் அளப்பரிய ஆற்றலை நம் கைகளே எடுத்து விடுவதால், கைகளே பிரபஞ்ச மகாசக்தியை ஈர்க்கும் ஆற்றலை கொண்டதால் முத்திரையில் இருந்தாலே அந்த ஆற்றலை பெற்றுவிடலாம்.
பஞ்சபூத ஆற்றலை உடலில் சமநிலைப்படுத்தி வாழ்விடத்தில் வெற்றி பெற விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில். மூலிகை சித்தரின் ஒரு நாள் வாழ்வியல் பயிலரங்கம்.
சமர்ப்பணம். வாழ்க்கையில சதா துன்பம், துக்கம், துயரம், தொல்லைகள், நோய், கஷ்டம், கவலைகள், தீராத பிரச்சனைகள், மனநோய், தூக்கமில்லை, பொருளாதாரத்தில் வீழ்ச்சி, சண்டை, சச்சரவு, வழக்கு, மன நிம்மதி இல்லை, இப்படி பல பிரச்சனைகள். இதற்கு காரணம் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மகாசக்தி நம்ம உடம்புல சமநிலையில இல்லை. சமநிலையில வச்சுக்கிட்டா மட்டும் பத்தாது. உடம்பு நல்லானா மட்டும் போதுமா? வீடு குடும்பம் நல்லா இருக்க வேண்டாமா? வீட்டிலையும் இந்த சக்தியை சமநிலையில வச்சுக்கணும். அதுபோக நம்ம தொழில்ல லாபம் வந்தாதான் அல்லது தொழில் செஞ்சு முன்னேற்றமானாதான் குடும்பத்தையும் பார்க்க முடியும், நம்மையும் பார்க்க முடியும். ஆக தொழிலில் நஷ்டமா, கடனா, இப்படி என்ன பிரச்சனை இருந்தாலும், திருமண தடையா, குழந்தை பேர் இல்லையா, எல்லாமே பஞ்சபூத ஆற்றல் சமநிலையில நம்மளால வச்சுக்க தெரியல. ஆனா பிரபஞ்சத்துல எல்லாமே இருக்கு. இதை எப்படி நம்ம பிரபஞ்ச சக்தியை எடுத்துக்கிட்டு உடம்ப குணப்படுத்துறது, வீட்டுல குடும்பத்துல பிரபஞ்ச சக்தியை சமநிலைப்படுத்தி சந்தோஷமா வாழ்றது, தொழில் செய்யற இடத்துல ஆனந்தத்தோட வேலை செஞ்சு எப்படி பொருளை ஈட்டுறது, இதற்கெல்லாம் ஒரு பதில், ஒரு பயிற்சியா கொடுக்கிறோம்.
நம்ம சென்னையில் மூலிகை சித்தரின் ஒரு நாள் வாழ்வியல் பயிலரங்கம்.
மூலிகை சித்தர் நானே நேரில் வர்றேன், உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன குறைகளோ அதை அன்றே தீர்த்து கொள்ள வழிமுறைகளை போதிக்கிறேன்.
தலைப்புகள்: சித்தர்களை வசியம் செய்யும் ரகசியம், தோல்விகளை முறியடிக்கும் ரகசியம், சித்தரை சிக்கன பிடிக்கும் ரகசியம், பிரபஞ்ச ரகசியம், உடம்பின் ரகசியம், மந்திரம் உருவாக்கம் மற்றும் உச்சாடனம் ரகசியம், உடல், மனம், உயிர் ஆற்றல் மேம்பட மாற்று மருத்துவ ரகசியம், சித்த மார்க்கம் அறிமுகம், வெற்றி, அமைதி, ஆனந்தம், ஆரோக்கியம் குறைவின்றி பெறும் ரகசியம். விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில். மூலிகை சித்தரின் ஒரு நாள் வாழ்வியல் பயிலரங்கம்.
உங்களோடு நான் வாருங்கள், விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில்.
நிகழ்ச்சி நிறைவில் அனைவருக்கும் மூலிகை சித்தரின் திருக்கரங்களால் ராஜகனி தீட்சையும் பஞ்சபூத ஆற்றலை சமநிலைப்படுத்தும் பஞ்சமுக சித்த ருத்ரா தீட்சை வழங்கப்படும்.
வாழ்க, வளர்க, உயர்க.
நடைபெறும் நாள் நவம்பர் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் 5 மணி வரை. முகவரி: Captain Mahal, number 177/33, Thiruvottiyur high road, Kasipuram, Tondiarpet, Chennai 600081, opposite to Apollo hospital. முன்பதிவு மிக அவசியம். தொடர்புக்கு 7397792847, 9884446771, 9442056376. விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில். மூலிகை சித்தரின் ஒரு நாள் வாழ்வியல் பயிலரங்கம்.